இம்முறை நாங்கள் இதனை தொடர்ச்சியாக இதனை மேற்கொள்வதற்குரிய ஒரு ஏற்பாடாக மாவட்ட மட்டத்திலே ஒரு பாரம்பரிய உணவு விழாவும் விற்பனை கண்காட்சியையும் வைப்பதன் மூலம் எங்களுடைய உள்ளூர் உற்பத்தியாளர்கள் தொழில், அதாவது இந்த கைத்தொழில் துறை சார்ந்த உணவு உற்பத்தியில் ஈடுபடுகின்ற பல உற்பத்தியாளர்களையும் ஒருங்கிணைத்து அதன் மூலம் மாவட்ட மட்டத்திலே இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 15 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலிருந்து பல தொழில் முயற்சியாளர்கள் இன்று சர்வதேச ரீதியான விற்பனை நிலைமைக்கு வரை உயர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் காரணம் உந்துகையும் அதற்கு காரணமாக இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே அவர்கள் இன்று சர்வதேச ரீதியாக, குறிப்பாக சொல்ல போனால் அவர்கள் இங்கிருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற அதே வேளையிலே வெளிநாடுகளிலிருந்து வருகை தருகின்றவர்கள் அல்லது ஆன்லைன் மூலமாக இங்கிருந்து பொருட்களை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நிலையிலே அவர்கள் தங்களுடைய தொழில் திறனை வளர்த்திருக்கிறார்கள். ஆகவே அதற்கு நாங்கள் உண்மையிலே அவருடைய முயற்சிக்கு பாராட்ட வேண்டும். என்றால் எங்களுடைய மாவட்டம் யுத்தத்துக்கு பின்னர் இவ்வாறான ஒரு கைத்தொழில் துறை சார்ந்த முயற்சியிலே முன்னேற்றகரமான நிலைமை இருப்பதற்கு நாங்கள் அவர்களுக்கு இன்னும் அவரை மேலும் இந்த தொழிலிலே ஊக்கப்படுத்துவதற்கு அல்லது முன்னேற்றுவதற்கு நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எதிர்பார்க்க வேண்டும். இவ்வாறு ஒரு நாள் அல்லது ஒரு 1-2 நாட்களுக்கு இந்த நிகழ்வை விழாவை வைத்து விட்டதன் பின்னர் அவர்களுடைய வாழ்வாதாரம் முழுமையாக முன்னேறிவிடும் என்று மாவட்ட மட்ட உணவு விழாவும் விற்பனை கண்காட்சியும் இம்மாதம் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதிகளிலே யாழ்ப்பாணம் முற்றவெளியிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய ஆரம்ப கட்ட கலந்துரையாடல் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றிருக்கின்றது. இந்த கண்காட்சியிலே மாவட்டத்திலே இருக்கின்ற 85 தொழில் முயற்சியாளர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்திலே இருக்கின்ற மக்கள் சரியான முறையிலே அந்த உள்ளூர் உற்பத்தி சார்ந்த உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்வதும் உள்ளூர் முயற்சியாளர்களை ஊக்குவித்து அவர்களுடைய தொழிலுக்கு ஒரு வழிகாட்டலையும் ஊக்குவிப்பையும் வழங்குவதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற பல இளம் தொழில் முயற்சியாளர்கள், பெண் தொழில் முயற்சியாளர்கள் இந்த சந்தர்ப்பத்தை தங்களுக்கு சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்கள் யாழ்ப்பாண மாநகர சபையோடு மிக குறைந்த கட்டணத்திலே அவர்களுக்கு அந்த சலுகை கட்டணத்திலே அதற்குரிய விற்பனை இடமும் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே மாவட்டத்தைச் சேர்ந்த நகர்ப்புறத்தை அண்டி இருக்கின்ற பொதுமக்களும் சரி அல்லது ஏனைய பிரதேசங்கள் இருக்கின்ற பொதுமக்களும் சரி இந்த நிகழ்விலே தாங்கள் பங்கு பெற்றுவதன் மூலம் தங்களுக்கு தேவையான உள்ளூர் உற்பத்தி பொருட்களை, தரமான பொருட்களை குறைந்த விலையிலே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. 5ஆம் தேதி 3 மணிக்கு, பிற்பகல் 3 மணிக்கு இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டு பிற்பகல் 9 மணி வரையும் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே 6ஆம் 7ஆம் திகதிகளிலே காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரையும் இந்த விற்பனையும் கண்காட்சியும் உணவு திருவிழாவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதிலே தரமான சுவையான உணவுகள் பொதுமக்கள் பெற்றுக்கொள்கின்ற அதே வேளையிலே உள்ளூர் உற்பத்திகளை பெற்றுக்கொண்டு உள்ளூர் உற்பத்திகளை ஊக்குவிக்குமாறு எங்களுடைய மாவட்டத்தினுடைய பொதுமக்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.